வணக்கம் மீன ராசி அன்பர்களே. சுறுசுறுப்பு, சுறுசுறுப்பின் திலகம், வேகம், வேகத்தின் திலகம். எதையுமே யோசித்து நிதானித்து செய்யக்கூடிய ஆசாமிகள். குரு தன்னுடைய பரிவர்த்தனையால் அமர்ந்திருக்கிறதுனால சுக்கிரன் குரன் அந்த குரு முரண்பாடுகள் இருந்தாலும் இதுவே உங்களுக்கு லாபத்தை அமைத்து கொடுத்திருக்கிறது. அதனாலே உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் பண வரவுகளுக்கும் ஒரு நல்ல ஒரு கிரியேஷனுக்கும் அழகான வழியை அமைத்து கொடுத்து விட்டது. இந்த வாரத்திலே சந்திர பகவான் பத்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துலேருந்து நகர்றார். வாரம் நகர் ஆரம்பிக்கும் போதே ஆஃபீஸில் எல்லாம் சந்தோஷம், குதூகலம், அப்படி சந்தோஷத்தோடு ஆரம்பிக்கிறார். எல்லாரும் நல்லா சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. வாரத்தில் ஒரு நாலஞ்சு நாளைக்கு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு இருக்குது. அதனால் இந்த வாரத்தில் நல்ல வாரம் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிக்கலாம். நீங்கள் மனசு சந்தோஷமாக இருந்தால் மற்ற எல்லாம் உங்கள் பின்னாடி வந்துடும் இல்லைங்களா? அதனால் மற்ற கஷ்டம் எல்லாம் போயிடும். இன்றைக்கி எல்லாம் கிளியராக இருக்குது, மைண்ட் செட்டில் நல்லா இருக்க போகிறீங்க. சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறது உங்கள் ராசிக்குள்ளார ஜென்ம சனின்னு உட்கார்ந்துருந்தாலும் லாபத்துக்குரியவர் தான் உட்கார்ந்துருக்கிறதுனால அவர் அடுத்து போகக்கூடிய நீச்சத்தன்மைக்கு போகிறதுனால லாபம் உங்களுக்கு ரெட்டிப்பாகும் அப்படிங்கிற எண்ணத்தினாலையும், ராகு இப்போ வந்து பேர்ந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுவார் அப்படிங்கிறனாலையும் உங்களுக்கு பண வரவை பற்றி, வெளிநாட்டு தொடர்புடைய பண வரவை பற்றி நிறைய எண்ணங்கள் வரும். வெளிநாடு பிரயாணங்களை பற்றி யோசிப்ப ஆரம்பித்து விடுவீர்கள். உங்களில் பல பேர் வந்து ஃபாரினுக்கு போகிறதுக்கு யோசித்து அதுக்கு போகலாம் அப்படின்னு போய் ஆல்ரெடி நீங்கள் சில பேர் ஃப்ளைட் டிக்கெட்டே வாங்கி வச்சுருப்பீங்க. அப்படி ஃப்ளைட் டிக்கெட்லாம் வாங்கியிருந்தா போட்டுருங்க கையோட எஸ்ன்னு. ஏன்னா உங்களுக்கு வாங்கியிருக்கீங்க. ரேவதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, இவங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க. வாங்கலைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் வாங்கிட்டாங்கன்னு எங்கள் ஜோசியத்தை காட்டிடுச்சு. நான் ஏவியேஷனில் ஆள் இல்லை, ஆனாலும் இங்கே கா ஆள் இருக்கு, அதனால் உங்களுக்கு வந்துருச்சுன்னு தெரியுது. அதனால் எஸ்ன்னு போட்டுருங்க. இருக்கிறது இருக்குன்னு சொல்லாமல, தப்பு இல்லை. அந்த எண்ணத்தை யார் கொடுத்தான்னு சொன்னால் இந்த சனி பகவானும் வரக்கூடிய அந்த சந்திர பகவானும் கொடுக்குறார். நாம் ஃபாரின் போகணும், வேலை நிமித்தமாக போகிறது, டூருக்கு போகிறது, ரெண்டு பேருமே வாங்குறாங்க. ரெண்டு செட் ஆஃப் பீப்புளாக இருக்கும் அப்படின்னு காட்டுது. நீங்கள் அதுக்கு மட்டும் இல்லை, வெளிநாட்டுக்கு போகிறது மட்டும் இல்லை, வெளி ஊருக்கு போகிறதுக்காக ஃப்ளைட் டிக்கெட்லாம் பண்ணுறீங்க, அதெல்லாம் வேறு நடக்கு.
வாயு ரிலேட்டடான, அதை வான ஊர்தின்னு சொல்லக்கூடியது, அந்த மாதிரி ரிலேட்டடாக ட்ரெயின் டிக்கெட் வாங்குறதில்ல, இதுக்கு எல்லாத்துக்கும் ஃப்ளைட் டிக்கெட் நிறைய புக் பண்ணக்கூடியது இந்த மீனராசிக்காரர்கள் அப்படின்னு காட்டுறதுனால இது ஒரு நல்ல ஒரு பிரயாணங்கள் இருக்குது. சின்ன பிரயாணம், பெரிய பிரயாணம் ரெண்டுமே இருக்குது. கல்வியிலே மேற்படிப்பு படிப்பதற்காக செல்லக்கூடியவர்கள், ஆராய்ச்சி படிப்பு படிப்பதற்காக செல்லக்கூடியவர்கள், மருத்துவ ஆராய்ச்சி படிப்பவர்கள், அஸ்வினி நட்சத்திரத்தோட போகிறார், அதனால் மருத்துவ ஆராய்ச்சி படிப்பவர்கள், மெடிக்கல் சயின்ஸ் ரிலேட்டடான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை பற்றி கேதர் பண்ணக்கூடிய யூகேக்கெலாம் போகக்கூடிய ஆசாமிகள், இப்படி நிறைய பேர் இந்த மீனராசிக்காரர்கள் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கிறீங்க. அது சில நேரம் இந்த வாரம் எண்டுலேயே முடியும் போது கடற்கடன் கிளம்பியிருப்பீங்க. அந்த அளவுக்கு கரெக்டான ஒரு போர்ஷன் காட்டுது. அப்போ இதை நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணணும் இல்லைங்களா? ஒரு வாட்டிக்கு ஒரு ஜோசியர்கிட்ட போய் கேட்குறாரு ஒரு பையன் போய், எனக்கு வேலை கிடைக்கணுங்க அப்படின்ட்டு. உனக்கு ஃபாரினில் வேலை கிடைக்கும். ஆ சரி ஐயான்ட்டார். கிளம்பி ஒரு கிளம்பும்போது அந்த ஜோதியர் கேட்டாரா, நீ பாஸ்போர்ட் வச்சுருக்கியா தம்பின்னு. இன்னும் அதை பற்றி யோசிக்கலை. ஏ முதல்ல பாஸ்போர்ட்டை வாங்கி அப்போ தான் ஃபாரின் போக முடியும் அப்படின்றார். அப்போ பார்த்துக்கிடுங்க, முதலில் காரியம் என்னவோ அதுக்கான கருவி உங்களுக்கு வேணும். ஆணை வாங்கிட்டு அங்குசம் வாங்கலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லுவோம்ல. அதனால் இப்போ நான் சொன்ன உடனே நீங்கள் என்ன பண்ணணும், பாஸ்போர்ட் ரினியூவல், பாஸ்போர்ட்லாம் கரெக்டாக இருக்கா, எல்லாத்துக்கும் விசா எல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு கை பைசா இருக்கா, எந்தெந்த ஊரில் என்னென்ன கிடைக்கும், இதெல்லாம் கட கட கடன்னு யோசிக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் கனவு நினைவாகிறது உங்களுக்கு நடக்கும். அப்துல் கலாம் ஐயா அடிக்கடி சொல்கிறது எப்படி, நனவாகும் போது அந்த கனவுக்கு எப்படி இருக்கணும், நீங்கள் அப்படியே பிரதிபலிப்பாக இருக்கணும், மனசுலேயே அப்படி கனவை வந்து ரியல் டைமில் யோசிக்கணும்னு சொல்கிறாரு இல்லைங்களா? அந்த மாதிரி ரியல் டைமில் யோசிச்சிங்கன்னா தான் உங்கள் கனவுகள் எல்லாம் நனவாகும் அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வேகம் மட்டும்தான் இருக்குது, கிட கட கடன்னு யோசிச்சு யோசிச்சு போகாமல் வேகமாக போகிறீங்க. மொனோட்டோனஸாக ஒர்க் பண்ணுறது இல்லை உங்கள் ஒர்க்கு, கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒர்க்கு தான் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், டெஃபினட்டாக உங்களுக்கு நல்ல வாய்ப்பும் வளமும் இருக்கிறது அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. மூன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிநாதனின் கலரே அப்படின்னு பார்த்தோம்னா வெளிர் மஞ்சள் நிறம் பயன்படுத்துங்கள். பிரதோஷ காலத்திலே சிவபெருமானை வழிபடுவதனாலே அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி நல்லதொரு புதிய வாழ்க்கையிலே புதிய பயணத்திலே ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறீர்கள். வாழ்க வளத்துடன்.